அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்மளுடைய கட்டண பயிற்சி வந்துட்டு ஜூன் 29ஆம் தேதி துவங்குகிறது. அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ள நீங்கள் 9842610908 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. கண்டிப்பாக முக்கிய குறிப்பு, யாரெல்லாம் சந்தையை முழு நேரமும் பார்த்து அப்சர்வ் செய்ய முடியுமோ அவங்க மட்டும் கண்டிப்பாக இணையலாம். அதுபோக எங்களிடம் இணைந்தாலே, அதாவது நம்மக்கிட்ட பணம் செலுத்தி இணைந்து விட்டாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கண்டிப்பாக பங்கேற்கக்கூடாது. அப்படி பங்கேற்க நினைக்கிறவங்க பங்கேற்கவே வேண்டாம். கற்றுக்கொண்டு உங்களுக்கென்று ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னால் கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு யாருக்கெல்லாம் தோன்றுகிறதோ அவர்கள் மட்டும் பங்கேற்றால் போதும். மற்றவர்களை வந்து இது தவிர்ப்பது நல்லது. ஏன்னா உங்களுடைய பணம் உங்களுக்கு உண்டான கஷ்டப்பட்டு நீங்கள் செலுத்தக்கூடிய தொகை அது வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னா கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறவங்க மட்டும் கலந்துக்கோங்க. நிறைய பேர் லாஸ் ஆகிட்டே இருப்பீங்க. உடனே இதில் செலுத்தினா உடனே அந்த ப்ராஃபிட்டாக மாற்றிடலாம் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணவே முடியாது. உங்களுக்கென்று ஒரு ஸ்ட்ராட்டஜி, உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் உங்ககிட்ட இருந்தால் மட்டும்தான் முடியும். அதனால் ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது ரொம்ப அபாயமானது. இதை தெரிந்து அது நிதானமாக வாய்ப்பு இருக்கும்போது பயன்படுத்தக்கூடிய திறன் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் மட்டும் நீங்கள் வந்துட்டு பங்கேற்றால் போதும். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இன்றைக்கி ரெண்டு விஷயத்தை நீங்கள் பார்த்துருக்கலாம். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஒரு வாரமாக நம்ம பார்த்துட்டு வரோம். கால் சைடு வந்துட்டு குறைவாக இருந்தது, புட் சைடு வந்துட்டு இன்னைக்கு அதிகமாக இருந்தது. அப்போ சந்தையில் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை கொடுத்து புட் ஆப்ஷன் சைடு ஐவி ஜாஸ்தியாக இருந்தால் கீழே போகும்னு நினைக்க வேண்டாம். சந்தையில் எப்படி வேணாலும் மாறலாம், அது சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனுக்கு மேலே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே எஸ்டர்டே ஹை, அது போக இன்னும் கொஞ்சம் இணைத்துக்கோங்க. வீக்லி ஹை அப்படிங்கிறதும் இல்லை மந்த்லி ஹை அப்படிங்கிறத இணைத்துக்கோங்க. இல்லைன்னா லைஃப் ஹை, ஏதோ ஒன்று தடுப்புகள் அதாவது தடுப்புகளை கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி நல்ல ஒரு ஏற்றம், அதற்கப்புறம் ஒரு இறக்கம், திருப்பி ஒரு ஏற்றமாக அமைந்தது. இதற்கு காரணங்கள் என்ன அப்படின்னா, முக்கிய காரணமே கால் செல்லர் வந்துட்டு பயம். அவங்க பயந்தது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக அமைந்தது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே பாருங்க, இது நேற்றைக்கும் இன்றைய நாள், இது வந்து சென்ற வாரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் அதிகபட்சமான சந்தையோட பயணம் நடந்த இடம் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு 50,252 இருக்குது, 233 இருக்குது. நேற்றைய தினம் என்ன பண்ணியிருக்காங்க, 50,562 போயிட்டு 50,440 முடிஞ்சிருக்கிறாங்க. இதில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டியது ஒன்று, மார்க்கெட் வந்து டிஸ்கவுண்டில் இருந்தாங்க.
அப்போ டிஸ்கவுண்டில் இருக்காங்க அப்படின்னா சந்தை மேலே போகாது அப்படிங்கிற மாதிரி தான் பொருள் கொள்வார்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த வார்த்தை. காரணம் என்னன்னா, டிஸ்கவுண்ட்னா இதை வந்துட்டு சப்ளை அதிகமாயிருச்சு அப்படின்னு எடுத்துக்கொள்ள முடியாது. வாங்குபவர்கள், பை பண்றவங்க, டிமாண்ட் அதற்குண்டான குறைவு அப்படின்னு எடுத்துக்கும் போது, அதனால தான் சொல்றேன், இந்த டிஸ்கவுண்ட்ல இருக்கும்போது கால் செல்லர் பயந்ததின் காரணமாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நேற்றைய ஹையை கடந்து, அப்போ இன்னைக்கு ஓப்பன் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு 50,607, லோ வந்துட்டு 50,441. அப்போ நேற்றைய ஹையை கடந்த பின் 1300 புள்ளிகள் போயிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். 1300 1400 புள்ளிகளே அந்த எஸ்டர்டே ஹைக்கு மேலே உண்டான தாக்கம் இருந்திருக்கு அப்படிங்கிறத இங்கே நீங்கள் பொருள் கொள்ளணும். அப்போது இந்த இடங்கள்ல நம்ம பார்த்தீங்கன்னா 50,500 கால் புட் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தோம், அதையும் பாருங்க. அப்போ implied volatility வந்துட்டு புட் சைடு அதிகமாக இருந்தப்போ நம்மளுக்கு எல்லா லெவலையும் தாண்டும் போது என்ன மாதிரி தாக்கம், இன்றைய தாக்கத்தை அப்படியே குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. இன்னைக்கு என்னெல்லாம் நீங்கள் அப்சர்வ் பண்ணீங்களோ அதை அப்படியே ஹிண்ட்டாக மாற்றுங்க. இன்னைக்கு என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நடக்கும்போது இப்போ நேற்றைய இது தினத்தில் வந்துட்டு இம்பேலன்ஸ்டு, நம்மளுக்கு என்ன அர்த்தம், ஐவி இம்ப்ளைடு வாலிட்டி இம்பேலன்ஸாக இருந்திருக்கு. இந்த சூழ்நிலையில நம்மளுக்கு இருக்கிற வீக்லி ஹை அந்த மாதிரி தாண்டி நம்மளுக்கு இம்பேக்ட் பண்ணும்போது என்ன நடந்திருக்கு, இன்னைக்கு நடந்ததை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது குறிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எழுதி வைங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது 50,500 எக்ஸ்பைரி, இன்றைய எக்ஸ்பைரி மாத்திரம். இப்போ பாருங்க, 50,500 நம்ம காலையிலே பார்த்தது தான். ப்ரீவியஸ் க்ளோஸ், புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் 232. அப்போ என்ன அர்த்தம், 50,278. இவங்க 116. அப்போ 50,616 நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 616. இன்னைக்கு மார்க்கெட்டோட ஓப்பனே எங்கே அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு அந்த இடத்துல தான் நடந்திருக்காங்க. அந்த இடத்துல நடந்ததுக்கப்புறம் சிறு ஃபால் பண்ணிட்டு மார்க்கெட் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸை பிரேக் பண்ணாமல் மீண்டும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இடத்துல இருந்து ஒரு ஏற்றம் இந்த இடத்துல வந்துட்டாங்க. உடனே அது இறக்கம் வரும்போது இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா நிஃப்டி 100 புள்ளிகள் மைனஸ், ஆனால் பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 to 400 புள்ளிகள் பாசிட்டிவ்ல இருந்தாங்க. இது யாரெல்லாம் பார்த்தீங்க தெரியாது. இந்த இடம் வரும்போது இண்டெக்ஸ் ரேஷியோ 100 பாயிண்ட் நம்மளுக்கு வந்துட்டு நெகட்டிவாக இருந்தாங்க. அப்போது நிஃப்டி வந்து 100 பாயிண்ட் மைனஸ், பேங்க் நிஃப்டி வந்து ஒரு ஸ்ட்ராங்னஸாக இருக்காங்க, வீக்லி ஹைக்கு மேலே இருக்காங்க. அந்த இடத்துல சஸ்டெயின் பண்ணிட்டு திருப்பி ஒரு ஏற்றம் கொடுத்ததற்கு சைடுவே இம்பேக்ட் பண்ணிட்டு அதற்கப்புறம் மார்க்கெட் ஒரு பிரேக் அவுட் ஆகும்போது இந்த இடத்துல நல்ல ஒரு தாக்கத்தை கொடுத்தாங்க. இதுதான் இரண்டாம் பகுதி. அப்போ 2 மணி 1:30 to 2:30 என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதை இந்த இடத்துல நம்மளுக்கு புரிதலை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதே போல் நம்மளுக்கு 50,000 எப்படி நம்ம வீக்லி ஹை அந்த பிரேக் பண்ணோமோ அதே மாதிரி 50,500 காலோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நம்ம பார்த்துருந்தோம்.
நேற்றைய ஹை பாருங்க, நம்மளுக்கு 161 ரூபா, அதற்கு முந்தைய ஹை 161 ரூபா. இதை நம்ம மேற்கோள் காட்டி நம்ம வந்து 50,661 நம்ம பார்த்துருந்தோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பேங்க் நிஃப்டியோட கிராஃப் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து வந்ததுலேயே மெயின் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வீக்லி ஃபியூச்சர் நல்லா புரிஞ்சுக்கோங்க. வீக்லி ஃபியூச்சரும் சரி மந்த்லி ஃபியூச்சரும் சரி, இந்த இடத்துல 100 பாயிண்ட் டிஸ்கவுண்ட் இருக்கும்போது இந்த இடத்துல ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் ஒரு மொமெண்டம் கிரியேட் பண்ணி 51,000 ரொம்ப நேரம் நின்னதுக்கப்புறம் அங்கிருந்து காலையில் போட்ட இந்த ஹையை பிரேக் பண்ணினதுமே பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு நல்ல பயணம். ஏன்னா இன்றைக்கி வந்து contract closing, weekly contract closing இருக்குது. அதோட கால் செல்லர்ஸோட பேனிக் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி பார்க்கும்போது 50,500 கால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 116 ரூபா. இன்னைக்கு லோவே 116 தான். 150 ரூபாய்க்கு ஓப்பன், 1505 ரூபா போயிருக்காங்க. க்ளோசிங் 900 ரூபாய்க்கு இருக்காங்க. அப்போது இதனை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம எல்லாமே இதை பற்றி மேற்கொள்ள முடியும். இது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பேசுறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் என்ன வேணாலும் நினைக்கலாம், உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பேசுறதுக்கு ரொம்ப எளிது தானே. ஆனால் சந்தை நேரத்தில் இதை நம்ம அப்ளை பண்ணி பார்த்தோமா அப்படின்னு யாருக்கெல்லாம் அப்ளை பண்ணி பார்த்தாங்களோ அதை பற்றி புரிதல் அந்த நேரத்திலேயே இதை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இதற்காகத்தான் நம்ம சந்தையோட நேரத்தை பிரிச்சுக்கோங்க. 9:15 3:30 வரை நம்ம பிரித்து பார்த்து அதுக்கப்புறம் 10 மணி, 12 மணி, 2 மணி, இதில் எந்தெந்த நேரத்தில் தாக்கம் ஏற்படுது அப்படிங்கிறத இங்கே புரிஞ்சுக்கலாம். அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து காலையிலிருந்தே ஒரு 500 புள்ளிகள் ப்ளஸ் அந்த மாதிரி இம்பேக்ட் இருந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நன்றாக டைமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எங்கிருந்து sideway பண்ணிவிட்டு மார்க்கெட் போயிருக்காங்க பாருங்கள். 1:30 2 மணி. அப்போது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரம் நம்மளுக்கு 1 மணிலிருந்து 2 மணி வரையும் இருக்குது. ஏன்னா அதற்கப்புறம் வந்து இன்னும் இருக்கக்கூடிய நேரம் வந்து குறைவாகத்தான் இருக்குது. இங்கே பண்ணிட்டீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 2:30க்கு மேலே சந்தை ஒரு இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பாக மாறிடுச்சு அந்த இடத்துல. அப்போது இந்த நேரத்தை பிரித்து பார்த்து எந்தெந்த நேரத்தில் உங்களுக்கு தாக்கம் ஏற்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். எப்பயுமே ஒரு 10 to 12 தாக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேற்றைய நாள் என்ன நடந்ததோ அதனுடைய தாக்கம் 10 to 12க்குள்ள கண்டிப்பாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம். அப்போது எப்பவுமே நேற்றைய தாக்கமும் இன்னைக்கு வந்து தொடரும். அந்த தாக்கம் அதை எப்படி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது முக்கியம். அதே மாதிரி ஓப்பன் ஹை லோ ப்ரீவியஸ் க்ளோஸை வச்சு நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் இதை பற்றி உங்களுக்கு புரிதலாக ஏற்படுத்த முடியும். அப்போது நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இம்பேலன்ஸாக இருந்ததும், இண்டெக்ஸ் ரேஷியோ பார்க்கும்போது நிஃப்டி வீக்காகவும் பேங்க் நிஃப்டி ஸ்ட்ராங்காக இருந்ததும், வீக்லி ஹைக்கு மேலேயே இன்னைக்கு இருக்கிறாங்க, இன்னைக்கு ஓப்பனுக்கு மேலேயும் இருக்கிறாங்க அப்படின்னு அதனுடைய தாக்கம் என்னவாக இருந்தது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருந்தாலே அனைத்து விஷயத்திற்குண்டான விடயம் கிடைக்கும். இன்றைய குறிப்பை நீங்கள் அப்படியே குறிப்பாக எடுத்து நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி செயல்பாடு எப்போதெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்து பொருத்தி பாருங்க. அப்போது லைவ்ல உங்களுக்கு இது எளிதாக புரியும். அடுத்து நிஃப்டி. நிஃப்டி வந்துட்டு நாளை தினம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி கான்டாக்ட் க்ளோசிங் இருக்குது. இப்போ 20,600 கால் 23,500, 23,600 கால் 23,500 கொடுத்துருக்காங்க. 23,500 கால் 23,550 கால் 23,700 கொடுத்துருக்காங்க. நிஃப்டியும் பார்த்தா ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நீங்கள் எடுத்து பார்க்கணும். நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 2 நாட்களோட இது, அதற்கு முந்தைய நாள் முந்தைய வாரம் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமான ஹை அப்படின்னு பார்த்தா 23,490. அப்போது நேற்றைய ஹை 23,579, 23,664 இருக்கிறாங்க. நாளைய தினம் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு இது ரொம்ப முக்கியம், இதுவும் இதுவும் முக்கியம். அப்போ இதற்கு இதற்கு உள்ள தொலைவு அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஒரு 250 புள்ளிகள். அப்போ 125 புள்ளிகள் அப்படின்னு எடுத்துட்டா 23,540 அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு கிடைக்கும். இதில் வந்து பார்த்தா நம்மளுக்கு நேற்றும் ஓப்பனுக்கு கீழே க்ளோசிங், இன்னும் இன்றைக்கும் ஓப்பனுக்கு கீழே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு நெகட்டிவ் டெரிட்டரி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த இடங்கள்ல நம்மளுக்கு நாளை தினம் நம்மளுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது 23,500 கால் புட் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அப்போ 23,500 கால் புட் எடுத்துட்டா 23,500 புட்டு நம்மளுக்கு வந்து 69 ரூபாய்க்கு க்ளோசிங் ஆயிருக்கு. அப்போது 23,430, 23,500 கால் 72 ரூபாய். அப்போ 23,572. இப்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நம்மளுக்கு வந்து கடைசி நேரத்தில் முடிஞ்சதுனால இந்த செட்டில்மெண்ட் ப்ரைஸ் மாறுமா மாறாதான் நம்மளுக்கு தெரியல. மாறக்குண்டான வாய்ப்பு தான் அதிகம். இருந்தாலும் நீங்கள் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் கிடைச்சதுக்கப்புறம் இதை கால்குலேட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மார்க்கெட் வந்துட்டு ஒரு 3 புள்ளிகள் தான் வித்தியாசம் அப்படிங்கும்போது 23,502 அப்படிங்கும்போது டிஸ்கவுண்ட்ல இருக்காங்க. அதே மாதிரி 23,500 புட்டோட ஹை 146 ரூபாய். அப்போ 23,354, இவங்க 217 ரூபாய். அப்போ 23,717 ரூபா. இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்மளுக்கு இம்ப்ளைட் வால்ட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கொள்ளலாம். இப்போ 23,500 வச்சு பார்த்தாச்சு.
500 அண்ட் 600ஐயும் வச்சு பார்க்கலாம். 23,500 புட், 23,600 கால். அப்போ 23,550 நடுநிலை. அப்போ 23,600 கால் 34 ரூபானா 23,634, இதனுடைய ஹை வந்து 141 ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 23,741. 23,500 புட்டு 146 ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 23,354. இந்த க்ளோசிங் 70 ரூபாய், 23,430. அப்போ இந்த ஜோன் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜோனாக பார்க்கப்படும். 23,550 நடுநிலையாக வேலை செய்ய போகிறாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக ஒன்றாக பார்க்கணும். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வாலிட்டி நம்ம பார்க்கணும். implied volatility நம்ம வந்துட்டு கால் சைடு குறைவாகவும் புட் சைடு அதிகமாக இருக்குது. பேங்க் நிஃப்டி நேற்று எப்படி இருந்ததோ அதே போல் இது நடக்குது. அதனால இன்னைக்கு பேங்க் நிஃப்டி எப்படி நடந்தோ அதே மாதிரி நிஃப்டி நாளைக்கு இப்படி நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் கண்டிப்பாக இருக்காதீங்க. என்ன வேணாலும் நடக்கலாம். இது ஒரு இம்பேலன்ஸ் இருக்குது. அப்போ இம்பேலன்ஸுங்கும் போது ஒரு மொமெண்டம், எப்படி பேங்க் நிஃப்டி ஒரு மொமெண்டம் இருக்குது, அந்த மொமெண்டம் இருக்குது. ஆனால் அந்த மொமெண்டம் எந்த சைடு அப்படிங்கும்போது சேம் நம்மளுக்கு ஓப்பனுக்கு மேலே இருக்கிறாங்களா கீழே இருக்கிறாங்களா, எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கிறாங்களா கீழே இருக்காங்களா, எஸ்டர்டே லோவுக்கு மேலே இருக்காங்களா கீழே இருக்காங்களா, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்காங்களா கீழே இருக்காங்களா, இதன் அடிப்படையில் பார்த்து இதில் எதெல்லாம் 3 பாசிட்டிவ் நம்மளுக்கு கிடைக்கிறதோ அந்த சைடு வந்து ஒரு தாக்கம் இருக்கும். அந்த சைடு தாக்கம் கொடுக்கலைன்னா அதற்கு உண்டான நட்டத்தடுப்பை பயன்படுத்தி நம்ம வெளியில் வந்துடணும். அப்போ அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்மளுக்கு இங்கே implied volatility மட்டும்தான் இம்பேலன்ஸே தவிர கால் ஆப்ஷனும் சரி புட் ஆப்ஷனும் சரி டைம் வேல்யூ சமமாக இருக்குது. நம்ம சொல்லுவோம் புட் சைடு டைம் வேல்யூ அதிகமாக இருந்தால் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும், கால் சைடு டைம் வேல்யூ அதிகமாக இருந்தால் அதற்கு ஒரு தாக்கம் இருக்கும்னாலாம் நம்ம பேசுவோம். அப்போ அதுபோல் இந்த இடத்துல வந்து டைம் வேல்யூ, அதாவது மீட்டிங் பாயிண்ட்டை பேஸ் பண்ணி டைம் வேல்யூ வந்து பகிர்வு சமமாக இருக்குது அப்படிங்கிறதுனால எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் நாளை தினம் நம்மளுக்கு எப்படி இருக்க போகுது, இந்த இம்பேலன்ஸுக்கு என்ன தாக்கம் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறதை நாளை தினம் குறிப்பெடுத்து பார்க்கலாம். இன்றைய தினத்தில் என்ன நடந்தது, நாளை தினம் எப்படி நடக்குது அப்படிங்கிற வித்தியாசத்தை நம்ம தெளிவுபடுத்திக்கிட்டா இன்றைய தினத்தோட பயணம் குறிப்பு நம்ம எடுத்துட்டோம், நாளை தினம் என்ன நடக்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி குறிப்பு எடுத்தோம்னா இந்த பிரிவினை பார்த்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு நாலேஜ் நம்ம கேதர் பண்ணக்கூடிய வாய்ப்பு நாளைக்கு ஒரு பெரிய ஹிண்ட் நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல தெரிய வருகிறது. அதனால் சந்தையை உற்று கவனித்து நீங்கள் வந்துட்டு ஹிண்ட் எடுக்க முயற்சி பண்ணுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ட்ரேடிங்னால வியாபாரம் தான், வாங்குவதும் விற்பதும். எப்போதெல்லாம் முதலீட்டுக்கு முக்கியத்துவம் இருக்கீங்களோ முதலீட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. நீங்கள் உங்களுடைய மனசு முதலீட்டுக்கு நிகராக இங்கே ஆப்ஷன் ட்ரேடிங்கிறது முதலீட்டுக்கு இல்லை, இது வந்துட்டு எந்த இடத்துல இம்பேக்ட் இருக்கோ, அதாவது ஓடுற குதிரையில் பதிவு பண்ணணும்னு சொல்லுவாங்க. குதிரை பந்தயத்துக்கு போகிறவங்க சொல்லுவாங்க, எந்த குதிரை ஓடுதோ ஓடும் குதிரையில் பந்தயம் பண்ணுங்கம்பாங்க. அப்போ இந்த இடத்துல ஓடும் குதிரையில் தான் நீங்கள் பந்தயம் பண்ணுறதுக்கு பார்க்கணும். இன்றைக்கி நிஃப்டி வீக்காகவும் பேங்க் நிஃப்டி ஸ்ட்ராங்காக இருந்தது. யாரெல்லாம் bank Nifty strong side call side எந்த பக்கம் இம்பேக்ட் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு வந்து லாஸ் குறையவும் ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். அப்போ எந்த பக்கம் நான் பயணம் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் முடிவெடுக்கும் திறனில் தான் அனைத்துமே வெற்றி வாய்ப்பை உண்டாக்க முடியுமே தவிர கண்டிப்பாக யாருடைய அனுபவத்திலும் நம்ம வந்துட்டு இன்னொருத்தரோட அனுபவத்தில் கேட்டு நம்ம கண்டிப்பாக செய்ய முடியாது. அதை நம்ம உணர வேண்டும். அதனால் சந்தையை உற்று கவனித்து அப்சர்வ் செய்து ஹிண்ட் எடுத்து அதன் மூலியம் சுய ஆய்வு தொடராய்வு செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.